அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டிலே இயேசு யார் என்பதை வெளிப்படுத்துகிறது. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். அப்ப இயேசு கிறிஸ்துவை குறித்து வசனம் இங்கே வெளிப்படுத்துகிறது. அவர் யார்? நன்மை செய்கிறவர். அப்ப இயேசு எப்படிப்பட்டவர்னு உங்க வாழ்க்கையில இந்த ஆண்டு நீங்க பார்க்க போறீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் நீங்க பார்க்க போறீங்க. எப்படின்னா, நன்மை செய்கிறவராய், அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார், அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார், குணமாக்குறவராய் இருக்கிறார். இந்த ஆண்டு எப்படி இருக்க போறாருன்னா நன்மை செய்கிறவராய். இயேசு உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்பத்திலே நன்மை செய்கிறவராகவே வெளிப்படுவார். நன்மை செய்கிற இயேசு இவர். ஆமென். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இயேசு நன்மை செய்கிறவராயிருப்பார். தேவன் அவருடனே இருந்தபடினால், பரிசுத்தாவினாலே அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டபடினால், வல்லமையினாலே அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டபடினால். அப்ப இங்க திருத்துவ தேவர்கள் எல்லாம் இருக்கிறான் பாருங்க. அப்ப பிதா, குமாரன், பரிசுத்தாவி எல்லாம் அப்படியே ஒன்னா கிரியை செய்யறாங்க. எப்படின்னா நன்மை செய்கிறவராய். ஆமென். அப்ப இந்த ஆண்டுல உங்க வாழ்க்கையில நன்மை செய்வார். நன்மைகளை செய்கிற தேவன் இவர். அடுத்து என்ன போட்டிருக்குன்னா, பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவர். அப்ப ரெண்டு விஷயம் பண்றாராம். பிசாசின் பிடியில் அகப்பட்டுகிறவர்களை குணமாக்குகிறார். அப்ப பிசாசின் பிடியில பாத்தீங்கன்னா விடுதலை தேவைப்படுது. குணமாக்குறவர் சொல்றதுனால சில வியாதிகள் வந்து சுகம் தேவைப்படுது இல்லையா? அப்ப இந்த ரெண்டு விஷயத்தை அவர் செய்யறாரா. நன்மை செய்கிறவர்னு சொல்றப்ப பொருளாதார நன்மை இருக்கு, குடும்ப ஆசீர்வாதம் இருக்கிறது இல்ல. அப்ப தேவன் வாழ்க்கையின் சகல நல்ல காரியங்களையும் செய்கிறவராய் உங்கள் வாழ்க்கையில வெளிப்பட போகிறார். ஒருவேளை நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஆரம்பமே எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கே நினைச்சாலும் நான் சொல்றேன், இந்த சூழ்நிலைகளை மாற்றி போடுகிற நல்லவர் இயேசு கிறிஸ்து. எப்பேற்பட்ட சூழ்நிலையை மாற்றி போடுகிற வல்லவர் இயேசு கிறிஸ்து. அவர் உங்கள் வாழ்க்கையிலே நன்மை செய்வார். இயேசுவே, நீர் நன்மை செய்கிறவர், நீர் செய்கிற நன்மையை நான் அனுபவிக்கட்டும், உம்மை நம்புகிறேன் என்று சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் அவருடைய நன்மையை நீங்க பார்ப்பீங்க. இந்த உலகத்திலே உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன இயேசு நன்மை செய்கிறவராய் உங்க வாழ்க்கையிலே வெளிப்படுவார். உபத்திரவங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் நன்மை செய்கிற இயேசு அவைகளை மாற்றி போட உண்மையுள்ளவர். அவர் நம்மோடு இருக்கிறார். எனவே அவர் நன்மை செய்கிறவராய் இந்த ஆண்டிலே வெளிப்படுவார், விடுதலையாக்குவார், வெற்றி தருவார், செழிப்பை தருவார், சுகத்தை தருவார். சகலவித நன்மைகளையும் நாம் அனுபவிப்போம். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.